உடல்நலக்குறைவால் நேற்று காலமான முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடல் எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து மோதிலால் தெரு மார்க்கில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அவரது உடல் பொதுமக்களின் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் ஆண்டனிடம் கேட்கலாம். ஆண்டன், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் அருண்யா. அதான் நேற்று மாலை முன்னாள் பிரத பாரத பிரதமர் manmohan singh உயிரிழந்ததாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டது. உடல்நல வயது மூப்பின் காரணமாக, உடல்நல குறைவு காரணமாக அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் நேற்று அவர் உடனடியாக அவசரமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அவர் வீட்டிலேயே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அங்கு எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தும் பலனளிக்காத காரணத்தினால் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் நேற்று இரவே அவருடைய உடலானது அவருடைய இல்லத்திற்கு, டெல்லியில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு பல தலைவர்கள் ஏற்கனவே டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையிலும் பிரியங்கா பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் சென்று அங்கு மதி அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அதன் பிறகு இங்கு வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அங்கும் பல்வேறு தலைவர்கள் சென்று தொடர்ந்து அஞ்சலி செலுத்திய வண்ணம் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் அவருடைய உடலானது பொதுமக்களுக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது, தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்ற சூழ்நிலையில் பல்வேறு முக்கிய தலைவர்கள், பிரதமர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் இன்றைய தினம் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு அஞ்சலி செலுத்துவார்கள் என தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஏழு நாட்கள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து இன்றைய தினத்திற்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இன்று காலை பதினோரு மணி அளவில் அமைச்சரவையும் கூடும் என்று ஏற்கனவே தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டாக்டர் மன்மோகன் சிங்குடைய இறுதிச் சடங்குகளானது முழு அரசு மரியாதையுடன் நடத்தப்படும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் தற்போது இருக்கக்கூடிய தகவலின்படி ஏற்கனவே congress கட்சியை பொறுத்தவரையில் அவர்கள் தெரிவித்திருப்பது நாளைய தினம் இறுதிச் சடங்கானது நடைபெறும் என்ற தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ தற்போது இருக்கக்கூடிய தகவலின்படி இந்த தகவல் தான் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் உறுதியான தகவலானது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நாளை தினம் இறுதிச் சடங்கு நடைபெறுவதாக இருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினம் அனைத்து முக்கிய தலைவர்கள் அதுபோல பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக அவருடைய உடலானது வைக்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இறுதிச் சடங்குகளானது நாம் பார்த்தது போல முழு அரசு மரியாதையுடன் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரம்யா.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.